பல்வேறு பறவைகளின் சேதங்களுக்கு மத்தியிலேயும் வந்து இந்த மானாவாரி நிலத்தில் வந்து இப்போ எள், பயறு, உளுந்து, மற்ற கோப்பி, சணல் போன்ற பயிர்கள் வந்து பயிரிடப்பட்டு அறுவடை செய்து கொண்டிருக்கணும். ஆனால் இப்போ ஒரு கூடுதலான நிலங்கள் வந்து விவசாயங்கள் செய்யாமல் இருக்குது, பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ இது பார்க்குறது வந்து சிறு பயிர்னு சொல்லுவோம். அதாவது எங்களோட பயத்தை இதில் விட சரியான சின்னனாக இருக்கும், சரியான டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹை ப்ரோட்டீன் இருக்கிற ஒரு சாமான் இது ஊரெள்ளு. இந்த எள்ளில் வந்து இப்போ என்ன இதுண்டா, இது மழைக்கு வந்து இப்போ மழை, அதாவது அறுவடை முடிஞ்சா பிறகு, நெல் அறுவடை முடிஞ்சா பிறகு அந்த ம அந்த ஈரத்தை நம்பி வே விதைச்சி விடுவாங்க. அதில் வர்ற இதை வச்சு தான் இது வளரும், அந்த ஈரத்தை வச்சு. இப்போ நாங்கள் இங்கே இது முத்திட்டா இல்லையான்னு பார்க்குறோம். இன்னும் ஒரு கிழமைக்கால வந்து இதை அறுவடை செய்யலாம். அப்போ உண்மையாக அறுவடை செய்து போட்டு இதை அப்புறம் கழுவி காய வச்சு இதுலேருந்து நல்லெண்ணெய் தயாரிப்பாங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஏனென்றால் அது ஒரு எந்தவித ரசாயனங்கள் இதுகளும் இல்லாமல் இருக்கிறதுனால இப்போ பயறுகள், உளுந்து எல்லாமே வந்து இப்போ பயிரிட்டிருக்காங்க. முழுக்க முழுக்க மழையை நம்பி மட்டும்தான் இங்கே செய்யப்படுது. எந்த வித இறைப்போ எந்த வித உரப்பாவனையோ இல்லை. உரம் பாவிக்க மாட்டாங்களே ஏனென்றால் ஷுவராக மழையை நம்பி செய்கிறதால தண்ணி வந்து சரியான கொஞ்சம் அமௌண்ட் தான் அதுக்கு இப்போ தாவரங்களுக்கு கிடைக்கும். அப்போ உரங்கள் அதுகள் போடைக்க நிறைய தண்ணி கொடுக்க வேண்டிய தேவைப்பாடும் இருக்குது. அது தேவையில்லாத ஒரு விஷயம். மற்றது தனியாக எள்ளு மட்டும் போட மாட்டேன்னா கலந்து அவரை குடும்ப தாவரங்களும் வந்து போடுவாங்க. ஏனென்றால் அவங்களுக்கு அந்த நைதரசன் பதிக்கணும். இப்போ எள்ளு கூ தனியாக போட்டு விட்டால் வந்து நிறைய சத்தை இழுத்துருமுன்னு சொல்லி அப்போ உளுந்து, சணல் அப்படியான இதுகளும் போடுவாங்க. அப்போ அவைகள் வந்து சணல் எல்லாம் வந்து ஒரு காவலாக இருக்குது பறவைகள்கிட்ட இருந்து இந்த இதை பாதுகாக்கிறதுக்கு. மற்றது சணலில் இருக்கிற மஞ்சள் கலர் பூ வந்து அங்கே இருக்கிற குளவிகளை வந்து ஈர்த்து அங்கே இருக்கிற நோய்களை வந்து கட்டுப்படுத்துது. இங்கே நிலங்கள் எல்லாம் வந்து கூடுதலாக அந்த வைக்கல் அதுகளால் வந்து ஒரு போ கலந்த ஒரு இதாக இருக்கும். அப்போ அந்த ஈரப்பதனை வந்து பிடிச்சி வச்சிருக்கும். பைக்கால் எல்லாமே சேர்ந்து உழுதபடி இருக்கும். அதாவது நிறைய கொம்போஸ்ட்டுகள் வந்து கூடுதலாக இருக்கும். இந்த அதாவது சிறுபயிறு வந்து எந்த காலநிலையும் தாங்கி நோய்வாய்ப்படாமல் நல்ல ஆரோக்கியமாக வளரக்கூடிய ஒன்றாக இருக்கிறதால வந்து இதுகளுக்கு இப்போ இங்கே இருக்கிற எல்லாமே இப்போ எள்ளு, ஊரெள்ளு அது எல்லாமே வந்து தொன்று தொட்டு பழைய ரகங்கள், பாரம்பரிய ரகங்களாக இருக்கிறதுனால இதுக்கு வந்து எந்தவித ஒரு கெமிக்கலோ எந்தவித நஞ்சு பாவனையோ தேவையில்லை. அவ்வளோ ஆரோக்கியமாக வரும். அதை விட உண்மையாக இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, நாங்கள் நஞ்சில்லா உணவே நமது கனவு என்ற ஒரு க துணையில் தான் வந்து இயங்கி கொண்டிருக்கிறோம். அப்போ உண்மையாக ஒரு நஞ்சில்லாத சமூகத்தை கட்டி எழுப்புறது வந்து இந்த பாரம்பரிய ரகங்கள், பாரம்பரிய நெ நெல்லினங்கள், பாரம்பரிய தானிய வகைகளில் வந்து இருக்குது. இது ஒரு சிறப்பான ஒரு விஷயமா இருக்குது. இந்த சின்ன பயறு வந்து வேறு எங்கேயும் வந்து லேசில் கிடைக்காது. மற்றது இது இந்த தானியங்கள் எல்லாமே வந்து பயங்கர டேஸ்ட்டாகவும் இருக்கிறதுக்கு காரணம் வந்து நஞ்சில்லாததான்.
இப்போ கலப்பு பயிர் செய்கிறதால வந்து அவைக்கு தொடர்ச்சியாக வந்து இந்த மண் வந்து வளம் பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்குது. தொடர்ச்சியாக பயிரிடக்கூடிய மாதிரி இருக்கும். நன்றி.